அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் காப்பி ரெடி எடுத்துட்டு போய் லைனு குடியா என்னது குடு யாவா இங்கே வேலைக்கு சேர்ந்துட்டா உடனே யா போடுவியா சப்ளையர் தானேயா ஆஹா நான் யாருங்கிறது தெரியாமல் என்னையே எயித்து பேசுகிறான் பேசட்டும் பேசட்டும் அதோ காப்பியை கொண்டு போய் லைனுக்கு கொடுப்போம் ஆ என்னது நம்மால் உட்காந்துருக்கான் காப்பி இவனுக்கா என்ன ப்ரோ நீங்கள் இங்கே இந்த காஃபி டேயில தான் இருன்னு நான் வேலை செய்கிறேன் நீங்கள் எவ்வளோ பெரிய ரவுடி கப் சிப்புன்னு காஃபி டெயில் வேலை பார்த்துட்ருக்கீங்க இப்போது கோச்சா பேரே இல்லையா பேரும் இருக்குது ஆள் நானும் இருக்கேன் அப்போ இன்னும் ரவுடி தொழில உடலை அமைஞ்சிடுச்சு அதனால் அது கூடவே உள்ளே இருக்கு நான் இப்போது திருந்திட்டேன் அருண் என்னால் நம்ப முடியல நீ கூட தான் பல முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்க ஆனால் இப்போ உன்னை பார்த்தா திருந்தின மாதிரி தெரியுது வே என்னப்பா பேசிக்கிட்டே இருக்கலாம் புசுக்கு நந்திருச்சு சட்டையை பிடிச்சிட்ட நான் ஜெயிலுக்கு போனதை இப்போது உன்னை இங்கே சொல்ல சொன்னாங்களா எடுப்பா கோபப்பட்ட கோச்சா நானே அடங்கிட்டேன் நீ கோபப்பட்டு ஏட கூடமா ஆயிடாத என்ன கோச்சா என்னையே மிரட்டுறியா மிரட்டலப்பா தான் சொல்கிறேன் காப்பியை சாப்பிட்டுட்டு கிளம்பு இவன் எதுக்கு கோவையை விட்டு இங்கே வந்து இருக்கான் இவன் உண்மையிலேயே கோச்சாவா இல்லை கோமாளியா அப்பாடா ஒரு வழியா அருண் கிட்ட தப்பிச்சு பாத்ரூமுக்குள்ளே வந்துட்டேன் என்னது கண்ணடியில் சாதுவாக யாரோ தெரிகிறாங்க ஆஹா நம்ம தானா நம்ம ஃபேஸில் இருந்த டெராரை போயிடுச்சு ஐயா அதனால தான் அந்த அருண் சட்டையை கொத்து பிடிச்சிருக்கான் சரி போட்டும் கோபப்பட்டும் பார்த்துட்டேன் கோபப்படாமலும் இருந்து பார்த்துட்டேன் ரெண்டுமே சரிப்பட்டு வரலை இனிமே ரூட்டை மாற்ற வேண்டியது தான் கோச்சா யார் நான் தான் உன் மனசாட்சி ஐயா பாத்ரூம்குள்ள உச்சாதான் தான் வரும் நீயும்மா வருவேன் ஓ மனசாட்சி தானே நீ போகிற இடத்துக்கெல்லாம் வருவேன் சரி என்ன விஷயமா வந்த பார்கோஜா அடிக்கடி கோபப்பட்டா நம்ம கோபத்துக்கே மரியாதை இல்லை தெரியுமே கோபமே படாமல் இருந்தால் நமக்கே மரியாதை இல்லை அதுவும் தெரியுமே ரெண்டையுமே விவேகானந்தர் சொல்லியிருக்கார் நான் கோவப்பட்டதுனால என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியும் இல்லை ஓ நல்லா தெரியுமே அது இந்த ஆடியன்ஸுக்கும் தெரியட்டும் பஞ்சாயத்துன்னு சொன்னால் கோச்சா கரெக்டான டயத்துக்கு வந்துடுவார் அடடா அதோ வந்துட்டார் கோச்சா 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 கோவை கோச்சா ஆமாம் இன்றைக்கி என்னடா பஞ்சாயத்து அதான் வந்துட்டோம்ல போய் பார்த்தா தெரிஞ்சுட்டு போகுது கொச்சான பேருக்கு தான் கூட இருக்கிறவன் கொஞ்சமும் மதிக்க மாட்டேங்கிறான் அய்யா விடுங்க வழிவிடுங்க வழிவிடுங்க கோச்சா வர்றார் வழிவிடுங்க விடுங்க கோச்சா வரார் யாருமே இல்லை யாரை பார்த்து விடுங்கன்னு சொல்கிற அண்ணே அப்படி ஒரு பெல்ட் கொடுக்கணுன்னு என்னது ஒரு பொண்ணும் ரெண்டு பையனும் நிற்கிறாங்க ஏப்பா இன்னைக்கு என்ன பஞ்சாயத்து டேய் நான் கேட்கணும் புரியுதா ஆமாம் என்ன பஞ்சாயத்து அண்ணே ஒரு பொண்ணு ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்க இவன் எனக்கு தாண்டான் அவன் அவனுக்கு தாண்டான் நீங்கள் தானே இதை எப்படியாவது பார்த்து முடிச்சு விடணும் முடிச்சு விட்டாதனடா முடிச்சு போட முடியும் முடிச்சு விடுறேன் உலகத்தில் எந்த மூளைக்கு போனாலும் இந்த ஃபிகர் பிரச்சனை தான்பா பெரிய பிரச்சனையாக இருக்குது ம் ஒரு பொண்ணு ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க இதில் எவன் டம்மி பீஸுன்னு இப்போ கண்டுபிடிக்கிறேன் என்னது அண்ணன் இவ்வளோ பெரிய கத்தி எடுக்கிறாரு உண்மையாக லவ் பண்ணுறவன் உயிரை பற்றி கவலைப்பட மாட்டான் என்னது ரெண்டு பேரும் அப்படியே பேக் அடிக்கிறாய்ங்க ஆஹா ரெண்டு பேருமே டம்மியாக லவ் பண்ணியிருந்துருக்குறாங்க கோச்சா என்ன பண்ண போகிறாரோ கோச்சாவா யாருன்னு நினச்சிங்க அவர் கொந்தளிச்சா கோவையே நான் சுத்தி ஆகிடும் நான் எப்படா கொந்தளிப்பேன்னு சொன்னேன் ஏன் ஒழுங்காக கோவையில் இருக்கிறது பிடிக்கலையா உங்களுக்கு கோச்சா நீ சும்மா இரு கோச்சா உன் பவர் என்னென்னு உனக்கே தெரியாது முதல்ல பஞ்சாயத்தை முடித்து விட்டுட்டு அப்புறம் உனக்கு பதில் சொல்கிறேன் இங்கே பாருமா இவனுங்க ரெண்டு பேருமே உன்னை டம்மியாக லவ் பண்ணி பண்ணிடுதுக்குறானுங்க நீ யாரை உண்மையாக விரும்புகிற அதை சொல்லு நான் சேர்த்து வச்சுட்டு போகிறேன் அடையாளம் கல்யாணமாகி கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்குதுங்க என்ன அது கல்யாண வயசுல பொண்ணா இந்த காமெடி ட்ராக்கை முழுசா பாருங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க